எங்களோட வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இப்போ வந்து the mall of Switzerland க்கு போயிட்டுருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எப்பிகான் லுச்சான்ன்ற சிட்டியில் தான் இது இருக்குது. இது வந்து சுவிஸில் இருக்கிற ஒரு பெரிய ஷாப்பிங் சென்டரில் உண்டு, இதுவும் உண்டு. இதில் வந்து என்டர்டெயின்மெண்டான விஷயங்கள் இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புதுசாக திறக்கப்பட்டது. இன்வெஸ்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அபுதாபியில் இன்வெஸ்ட் ஆட்கள் தான் இது வந்து இன்வெஸ்ட் பண்ணி கட்டியிருக்காங்க. துபாய் மாலை மாதிரி இது ஒரு சுவிஸ் மால்.
வந்து துபாய் அந்த இன்வெஸ்ட் தான்.
Wie U S-Medien berichten. Auf Bildern sind überflutete Straßen, weggeschwemmte Autos und Schlammlawinen zu sehen.
ம்
Zwischenzeitlich waren rund hundertfünfzigtausend Haushalte im Der Gouverneur von Kalifornien rief in mehreren Bezirken den Notstand aus.
நாங்கள் இப்போ எதுக்கு Swiss mall வந்தோம்னு சொன்னால்,
Dieser Schritt ermöglicht es den Behörden, einfacher zu helfen.
எதுக்கு மேலே போமா கீழே போமா?
மேலே போ.
Damit zu zwei weiteren Meldungen aus dem Ausland in der Übersicht. Im Libanon hat die Israel, dieser sei aus dem Ausland an Angriffen auf Israel beteiligt
Swiss மாலுக்கு நாங்கள் ஏங்க ஏன் வந்தோம்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கி
ம்.
gewesen. Die Al-Quds-Brigaden sind eine Eliteeinheit der
தியேட்டருக்கு போக போகிறோம் படம் பார்க்குறதுக்கு.
அப்போ ஷாப்பிங் போயிடலாம்.
iranischen Revolutionsgarden.
இல்லை, ஷாப்பிங் போகல. இன்றைக்கி Christmas, so வரைக்குமே shopping கடையில் எல்லாமே போட்டும் theatre மட்டும் திறந்துருக்கு.
Und bei einem Helikopterabsturz am höchsten Berg auf dem afrikanischen Kontinent sind fünf Menschen ums Leben gekommen. Laut den tansanischen Behörden befanden sich ein Arzt und ein Bergführer aus Tansania, ein Pilot aus Simbabwe und
தியேட்டருக்கு போய் என்ன படம் பார்க்க போகிறோம்ன்றது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே வந்து ஷாப்பிங் சென்டர் இருக்குது, அப்புறம் வந்து சினிமா தியேட்டர் இருக்குது, அப்புறம் டைம் பாஸ் பண்ணுறதுக்கான என்டர்டெயின்மெண்டான விஷயங்கள், கணக்கு பண்ணக்கூடிய விடயங்கள் எல்லாமே இந்த சுவிஸ் மாலில் இருக்குது. இன்றைக்கி கிறிஸ்மஸ் அண்டபடியாக ஷாப்பிங் கடைகள் எல்லாமே பூட்டு. இங்கே வந்து நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட கடைகள் இந்த சுவிஸ் மாலில் இருக்குது.
அந்த avatar பார்க்க போறீங்களோ?
கிறிஸ்மஸுக்கு முதல் வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஐஸ் ஸ்கேட்டிங், அதாவது வந்து அந்த கத்தி ஷூ போட்டு ஐஸில் நடப்பாங்க, அந்த இதெல்லாமே இதில் பண்ணக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி வந்து யாருமே பண்ணலை. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ், அதனால் எல்லாருமே ஃபேமிலியோட ஒரு கொண்டாடுற ஒரு நாளாக இருக்குது. நாங்கள் இன்றைக்கி இந்த கிறிஸ்மஸ் டைமில் இங்கே வந்து சினிமா தியேட்டருக்கு வந்திருக்கோம். என்ன படம் பார்க்குறதுக்குன்னு சொன்னால் avatar. Avatar ஒன்று ரெண்டு பார்த்துருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது மூன்றாவது, இன்னும் ரெண்டு இருக்குது. நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அந்த ரெண்டும் பா அஞ்சு வரைக்கும் பார்த்து முடிக்கணும் வந்துட்டு.
வந்து நாங்கள் நாலு டியில் avatar படம் பார்க்க வந்திருக்கிறோம்.
த்ரீ டியில் இருக்குது, ஃபோர் டியில் இருக்குது.
நாங்கள் பார்க்க வந்தது ஃபோர் டி.
அப்புறம் துவாயெல்லாம் கொண்டு வந்தீங்க?
நாங்கள் வரும்போது நனையாமல் வந்தால் சரி. ஏன்னா ஃபோர் டியில் வந்து குலுக்கும், தண்ணி அடிக்கும்.
துவாய் கொண்டு வந்தீங்க? துவாய் துவாய்
அந்த படத்தில் என்னென்ன அனுபவம் உங்களுக்கு புதிதாக இருக்குமோ அந்த அனுபவம் எல்லாம் உங்களுக்கு ஃபோர் டியில் கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நாங்கள் நனைஞ்சு தான் வருவோம்னு நினைக்கிறேன்.
அதான் துவாய் கொண்டு வந்தீங்க? துவாய் அதெல்லாம் தெரிஞ்ச உடனே துவாய் கொண்டு வாங்க.
இல்லை, நான் டிக்கெட் வந்து ஆன்லைன்லேயே எடுத்துட்டேன். ஏழே முக்காலுக்கு தான் எங்களோட படம் ஸ்டார்ட். இப்போ நாங்கள் இதில் ஒரு கண்ணாடி எடுத்துகிட்டு போனோம்.
உன்னோட
த்ரீ டி ஃபோர் காசு.
டிக்கெட்
Eine Karte oder bar?
Ja, kam
Sehr.
Hey, ohne Pause, ja, meine.
யா, ist gestanden. இதில் வந்து உங்களுக்கு தேவையான பாப்கார்ன் வாங்கிக்கலாம், ஸ்வீட் வாங்கிக்கலாம், குடிக்கிறதுக்கான தண்ணியல் வாங்கிக்கலாம். என்ன ஷர்ட்? Nachos. Ich, ich esse heute nicht. இப்போ இதில் பார்க்குறது வந்து மாகன் புரோத்துன்னு சொல்கிறது. இதில் வந்து சின்னமன் போட்டிருப்பாங்க, எல்லாமே காரசாரமாக போட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து சுவிஸோட ஸ்பெஷல் சாப்பாடு தான் உண்டு. இந்த லேப் கூகன் தாய்க்குன்னு இங்கே சுவிஸில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த தாய்க்கில் செய்யப்படுறது தான் இந்த மாக்க புரோத். இன்றைக்கி பார்க்க போகிற படம் வந்து இதுதான், avatar. ஸோ இதில் வந்து ஃபோர் டியில் பார்க்க போகிறோம். குலுங்கி அந்த படத்தில் ஆடும்போது ஆடுவோம், பறக்கும்போது பறக்கிற மாதிரி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே நம்ம. இந்த பேக் தெரியுமா? நாங்கள் srilanka வில் வாங்கினேன்னா இதுக்குள்ளே என்ன இருக்குது தெரியுமா? எல்லா ஸ்நாக்ஸும், தண்ணி, ஸ்நாக்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது.
Four D
எத்தனை number?
C C pathe Die இங்கே பாருங்கள், இந்த இது இல்லாமல் எப்படி இருக்குன்னு. இதில் தான் இங்கே ஆட்டும். ஸோ காலை எப்படி வச்சுட்டு இப்படி இருக்க ஆட்டும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி அடிக்கிறத ஓன் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தண்ணி அடிக்கணும்.
யார் தண்ணி உள்ள
தண்ணி அடிக்கிற ஆஃப் பண்ணிங்கன்னா தண்ணி அடிக்க மாட்டோம்.
தண்ணி அடிக்காண்டா என்ன?
பிஷ் பிஷ்ன்னு அடிக்கும்.
அதுவே தண்ணி அடிக்கணும்.
ம் இப்போ avatar படத்தில் வந்து தண்ணி கடல் தானே மெயின். நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த தண்ணி அடிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லைன்னு சொன்னால் ஆஃப் பண்ணி விடலாம். இல்லை எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் தேவைன்னு சொன்னால் ஆன் பண்ணி விடலாம். இந்த கண்ணாடி முக்கியம்.
என்ன வைக்கவே
போனாலும் எங்களோட ஓன் கேஷுவை கொண்டு வந்துடுவோம். வந்து உட்காந்துட்டோம் படம் பார்க்குறதுக்கு. கண்ணாடி போட்டாச்சு. படம் ஸ்டார்ட் பண்ண இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு. சிவப்பில் இருந்தால் ஆஃப் பண்ணியாச்சு, தண்ணி அடிக்காது. ஆனால் நான் ஓனில் தான் விட்டுருக்கேன். அதை பார்க்க வரணும். ஏன் மூடி இருக்கீங்க?
தண்ணி தெளிக்குமா? தான்
ஃபுல்லாக மூடி கவர் பண்ணியாச்சு. இப்போ நீங்களும் ஃபோர் டி சினிமாவுக்கு வாரீங்கன்னு சொன்னால் நூறு சென்டிமீட்டருக்கு கீழே இருக்கிறவங்க வர முடியாது. நாலு வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களும் வர முடியாது. அதுக்கு மேற்பட்டவங்க பெற்றோர்களோடு வரணும். கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாதவங்களும் வர முடியாது. அதே மாதிரி உங்கள்கிட்ட கொண்டு வந்த பொருட்களை நீங்கள் பக்குவமாக பார்த்துருக்கணும். ஏன்னு சொன்னால் சீட்டு ஆடும், காற்றடிக்கும், அந்த படத்தில் வர்ற எஃபெக்ட்டுக்கான என்ன எஃபெக்ட் வருமோ அது நமக்கு வரும். அதனால் உங்களை பொருட்களை நீங்கள் தான் அவதானமாக பார்த்துக்கணும். தண்ணி தேவையில்லைன்னு சொன்னால் ஆஃப் பண்ணி விடலாம். தண்ணி அடிக்கிறது விருப்பம் இல்லைன்னு சொல்கிறவங்க. அப்புறம் வந்து குடிக்கிறதுக்கு சூடான தண்ணி வந்து இங்கே அலவுட் இல்லை. அதே மாதிரி உங்களோட சீட்டை உயர்த்தவோ இல்லை ஒரு குழந்தைய த மடியில் வச்சுருக்கிறதோ அதுவும் அலவுட் இல்லை. சீட்டில் வந்து நான் படம் போட்டு இருக்கும்போது எழும்பக்கூடாது என்று சொன்னால் உங்களுக்கு விழக்கூடிய சான்ஸ் அதிகமாக இருக்கிறபடியாக.
ஓகே.
கண்ணாடியை போடுங்க, கண்ணாடியை போடுங்க. வீடியோ எடுக்க கண்ணாடிக்குள்ளே எடுத்தால் four D இது வருமா எஃபெக்ட்?
என்ன சொல்கிறீங்க?
இப்போவே ஆடத் தொடங்கிட்டுச்சு சீட்டு. அச் புடிங்க. அச் தெரியல, ஆடுற தெரியல.
அதில் ஆஃப்டர்
அம்மா
நாங்களும் பறக்கிறோம்.
யா, நாங்களும் பறக்கிறோம். அம்மா காத்தடிக்குது. அப்பா அம்மா.
Auf! Du warst mir im Weg, Mann! Oh, okay.
நாங்கள் இப்போ படம் பார்த்துட்டு போகிறோம்.
மூன்று மணித்தாலும் கூட தான், பிரேக் இல்லாமல்.
பிரேக் இல்லாமையா? அதுவும் குலுக்கி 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 வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த படம் பார்க்கும்போது தான் நெடிலுமே தெரிய வருமென்றது. கற்பனைக்கு எல்லையே இல்லை. கற்பனை கடலடவு. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். அடுத்த avatar வரும் வரைக்கும் நான் வெயிட் பண்ணி. four D எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொன்னால்
அது அதில் தண்ணி அடிக்கும், கடலில் தண்ணி வரும்போது தண்ணி அடிக்கும், தீ வரும்போது நெருப்பு வரும்போது சூடாக இருக்கும். அப்படி ஒரு எஃபெக்ட் கொடுப்பாங்க. நாங்களும் அந்த படத்தோடையே சேர்ந்து பயணிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. மூன்று மணித்தாலும் கொஞ்சம் கூட இன்டர்வல் இல்லாமல் பார்த்தது. பட் ஓகே, உங்களுக்கு ஸ்விஸில் என்னென்ன மாதிரியான வீடியோஸ் பார்க்க விருப்பம்ன்றதை நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க தெரிஞ்சவங்க கூட ஷேர் பண்ணி.